எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த வருட காலண்டரை இந்த திசையில் இதை பார்த்து வையுங்கள். வருடம் முழுவதும் பணம் பெருகும், கடன் கண்டிப்பாக அடையும், குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் லேட்டாக தான் நான் பதிவு போடுறேன். ஏன்னா இது வரைக்கும் இப்போ என்ன ஒரு ஏழு தேதி தானே ஆயிருக்கு, இன்றைக்கி ஏழாவது தேதி. இது வரைக்கும் நீங்கள் வேறு திசையில் மாட்டியிருந்தால் கூட இந்த இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு என்னோடய வீடியோவை ஷே ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரணுன்னா அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். நான் கொஞ்சம் லேட்டாக இந்த காலண்டர் விஷயம், ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில் கேட்குற விஷயம், அம்மா காலண்டரை எந்த திசை பார்த்து மாற்றணும். நான் எந்த வீடியோ போட்டாலும் சம்மந்தம் அந்த வீடியோவுக்கு சம்மந்தப்பட்ட கொஷின் வராது, மற்ற இதுவும் வரும். ஏன்னா அம்மா விளக்கு இந்த மாதிரி எரிஞ்சிச்சும்மா, விளக்கு தேங்காய் உடைக்கும் போது இப்படி ஆச்சுமான்னு. ஏன்னா அவங்களுடைய மன திருப்தி, ஒருத்தவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா ஓகே நம்ம நல்லா தான் செஞ்சுருக்கோம், நம்ம நல்லா தான் இந்த பூஜையை முடிவு பண்ணியிருக்கோன்ட்டு அவங்களுக்கு ஒரு திருப்தி. அந்த மாதிரி கேட்டதுனால இந்த வீடியோவை நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ என்னென்னா க இந்த வருடம்னாலே நம்மளுக்கு ஜனவரி மாதம்தான் நம்ம கேலண்டரை மாற்றுவோம். நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை மாதம். ஆனால் நம்மளுக்கு அப்போ அது காலண்டர் நம்மளுக்கு யாரும் அந்த மாதிரி தனியாக அடித்து கொடுக்கறதில்ல. இந்த ஜனவரி மாதத்தில் தான் நம்மளுக்கு எங்கே போனாலும் ஒரு நகை கடைக்கு போங்க கேலண்டர் கொடுப்பாங்க, துணி கடைக்கு போங்க கேலண்டர் கொடுப்பாங்க, மல்லிகை கடைக்கு சூ சூப்பர் மார்க்கெட் போங்க கேலண்டர் கொடுப்பாங்க. அதனால் எனக்கு நிறைய கேலண்டர் கிடச்சிருச்சு. பத்து கேலண்டர் கூட கிடைக்குங்க ஒரு ஒரு சிலருக்கு. ஏன்னா பத்துன்னா நான் கம்மியாக சொல்கிறேன், ஐம்பது கூட வரும் ஒரு சில வீட்டுக்கு. ஏன்னா அவங்க அந்த மாதிரி பொருள் வாங்குகிற கடை அந்த மாதிரி இடத்தெல்லாம் கேலண்டர் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கேலண்டர் எல்லாத்தையுமே நம்ம வீட்டை சுற்றி மாட்டணும்னு அவசியமே கிடையாது. ஒரே ஒரு மாத கேலண்டரு, ஒரு அந்த டெய்லி ஷீட்டுன்னு சொல்லி கிழிப்போம் இல்லைங்களா, அது. ஏன்னா அந்த டெய்லி ஷீட் நம்ம ஒரு ஒரு நாளும் கிழிக்கும் பொழுது இன்றைய தினம் நேற்றைய தினம் நமக்கு நல்லபடியாக முடிஞ்சிச்சு, இன்றைய தினம் நமக்கு நல்லபடியாக முடியணும். காலையில் எழுந்த உடனே நம்ம மொதல் வேலையாக பல் துலக்கிட்டு மா கை கால் கழுவிட்டு மஞ்சள் நீரை தலையில் தெளிச்சுக்கோங்க. ஏன்னா தூங்கி எழுந்தாலே ஒன்று சொல்லுவாங்க, தப்பு தான் அது சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம வந்து இறந்து இப்போ இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, கா தூங்கி எழுந்தாதான் நிலை அப்படின்ற மாதிரி நம்ம மறுபிறவின்றாங்க. அதனால் அந்த மஞ்சள் தண்ணியை தலையில் தெளிச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு மொதல் வேலையை அந்த கேலண்டரை தொட்டு கும்பிடுங்க. இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்ம தெய்வம், நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோமோ இல்லை அவங்க அவங்க கையால் அந்த தெய்வம் நம்மக்கிட்ட வந்தாலும் பரவாயில்ல நம்மளுக்கு சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா.
அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்கிறது. அந்த கேலண்டரை தொட்டு சாமி இருக்கும், தொட்டு கும்பிட்டுட்டு இன்றைய தினம் நல்ல தினமாக எனக்கு இனியதாக அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த டேட்டை கிழிங்க. அது ஒரு விஷயம். சரி, இப்போ கேலண்டரை முதல்ல எந்த திசையில் எந்த இடத்துல மாட்டணும்னு நான் சொல்கிறேன். ஹாலில் தான் மாட்டணும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல உட்காடுறீங்க. இப்போ நான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டைனிங் டேபிள் இருக்குன்னா அந்த டைனிங் டேபிள் சேரை எடுத்து போட்டு உட்காந்தா அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அந்த டைனிங் டேபிள் சேர் சேர் மேலே ஃபோன் வைக்கிறதோ ஃபோன் பார்க்குறதோ அந்த மாதிரி அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லை டிவி பார்க்குறவங்க டிவி சோஃபா போட்டிருக்காங்கன்னா அந்த சோஃபா கிட்ட அவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அப்போ டக்குன்னு நம்ம பார்க்குற மாதிரி, ஏன்னா நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், அடுத்த இந்த மாதத்தில் இந்த தேதியில் என்ன கிழமை வருது, ஆ டக்குன்னு பாரு காலண்டரை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நிறைய பேர் ஃபோனில் வச்சுக்கிட்டு பார்க்குறீங்க, அது உங்களுடைய விருப்பம். கேலண்டரை தான் நம்ம டக்குன்னு பார்ப்போம். அப்போ அதில் போய் பார்ப்போம், இன்றைக்கி அஷ்டமி இருக்கா, சந்திராஷ்டமம் இருக்கா, இன்றைக்கி என்ன இருக்குது, திருவோணமா அப்படின்றதெல்லாம் நம்ம அதை தான் நோட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு விசேஷம் வைக்க போகிறோம், ஒரு விசேஷம் கிளம்ப போகிறோம்னா நம்ம அதை நோட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஹாலில் தாராளமாக கேலண்டர் மாட்டலாம். ஹா கா எதை எப்படி மாட்டணும்? கிழக்கு நோக்கி, கிழக்க நோக்கணும். இப்போ சாமி படம் நம்ம வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், கிழக்க நோக்கி மாட்டலாம், மேற்க நோக்கி மாட்டலாம். மேற்கு பக்கம் மா இது கிழக்கு பக்கம் மாட்டிட்டு மேற்கு பார்க்கலாம். அந்த கேலண்டர் நம்ம நின்று கிழிக்கும் போது கிழக்க பார்த்து நின்று கிழிக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி கேலண்டரை பார்க்குற மாதிரி வரும். இன்னொரு விஷயம், ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், குபேரனுக்குரிய திசை வடக்கு திசை. இந்த வடக்கை பார்த்து கேலண்டரை மாட்டினா இன்னுமே ரொம்ப நல்லதுங்க. இந்த நம்ம வீட்டில் உக்காந்துட்டு இப்போ நீங்கள் ஹால் ஹாலில் வடக்கு பார்த்து உங்களுக்கு சுவர் இருந்தால் வடக்கில் வடக்க பார்க்கணும், தெற்க பார்க்கக்கூடாது, ஓகேங்களா? வடக்க பார்க்கணும். வடக்கு சுவற்றில் கேலண்டரை மாட்டினால் மிக மிக அதிர்ஷ்டம் அடிக்கும். அப்போ நம்ம நின்று கிழிக்கும் போதும் நம்ம அது தெற்கு பார்த்து நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த தவறும் கிடையாது. கேலண்டர் வடக்க நோக்கி இருக்கணும். ஒன்று கிழக்கு நோக்கி இருக்கணும், இல்லை மேற்கு நோக்கி இருக்கணும், வடக்கு நோக்கி இருக்கணும். இப்போ நம்ம வீட்டில் இறந்தவர்கள் படம், நம் முன்னோர்கள் படம் இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, தெற்கு பார்த்து வடக்கு சுவற்றில் வைக்கணும். இப்போ நீங்கள் உங்ககிட்ட சித்தர்கள் படம் இருக்குது, முன்னோர்கள் படத்தை சித்தர்கள் படம் நான் வச்சு வணங்கிட்டு வரமான்னு நினைக்கிறவங்க இதை ஒரு விஷயம் மாற்றி அமைச்சிருந்தா கூட இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் மாற்றி அமைச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்த பிரச்சனை அப்படி பனி போல் விலகிறத பார்க்கலாம். அது என்னென்னா, தெற்கு சுவற்றில் அந்த இற முன்னோர்கள் படத்தை வச்சுட்டு அவங்க வடக்க பார்த்த மாதிரி வைங்க, அவங்களுக்கு ஒரு விளக்கேற்றுங்க. அதே மாதிரி கேலண்டருக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. இப்போ இது வரைக்கும் நான் வைக்கலமா, நான் எடுத்து மாட்டிட்டேமா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரே ஒரு மஞ்சள் ஒரு கு குங்குமம் வைங்க. ஏன்னா அதுவும் தெய் நம்மளுக்கு வந்து சுவாமி மாதிரி அந்த கேலண்டர். நம்ம நான் அந்த நல்ல நாள் பார்த்தேன் ஒன்றாந்தேதியே மாட்டிகிட்டு இருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ மாற்றி மாட்டியிருந்தா கூட சப்போஸ் அந்த ஒரு அந்த ஒரு திசை என்பது ரொம்ப நல்லதுங்க. பூஜை அறையில் கேலண்டர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு விஷயம் சொல் சொல்கிறாங்க எல்லாரும், அது எனக்கு எந்த அளவுக்குன்னு தெரியல.
இப்போ இந்த கடையோட பேர் இருக்குது, இப்போ இப்போ ஒரு பேர் போட்டு கடை இருக்குன்னா அதை கூட சில பேர் ஒரு ஸ்டிக்கர் வச்சு சாமி படம் வச்சு ஒட்டிடுறாங்க. அது ஒன்றும் தவறு இல்லை, அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் நான் ஏன்னா நம்ம கேலண்டரை கூட நம்ம படைக்கிறவங்க, நான்லாம் வந்து கற்பூரம் காட்டுறேன்னா கேலண்டருக்கும் கற்பூரம் காட்டுவேன். ஏன்னா நல்லா இருக்கணும் இல்லையா, இந்த வருஷம் நமக்கு நல்லபடியாக முடியணும், நல்லபடியாக இருக்கணும், பிள்ளைங்களுக்கு நோய் நொடி வரக்கூடாது, எங்கள் வீட்டில் கடன் தொந்தரவு இருக்கக்கூடாது, கடன் இருந்தாலும் இந்த வருஷமாவது எனக்கு அடைச்சி கொடுத்துட்டு இந்த இருபத்தஞ்சி பிறந்தது எங்களுக்கு நல்லதாகவே நடக்கணும்னு தான் நம்ம வேண்டுவோம். அந்த மாதிரி நீங்கள் கிழக்கு பார்த்து மாட்டலாம், மேற்கு பார்த்து மாட்டலாம், வடக்கு பார்த்து மாட்டலாம். இதெல்லாம் செய்யுங்க. மஞ்சள் குங்குமம் வைங்க, பூ வைங்க, பூ வைக்கலாம் தாராளமாக. ஒரு பூ இப்போல்லாம் நம்மளுக்கு உதிரி பூக்கள் அதிகமாக கிடைக்கிது. ஒரு பூ எடுத்து கேலண்டரில் வைங்க. நீங்கள் எப்போல்லாம் சாமி கும்பிட்றீங்களோ சாமிக்கெல்லாம் கேலண்டர் வைக்கும்போது இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா, நம்ம வீட்டில் நிலை கண்ணாடி இருக்குல்ல, கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காக பூஜை அறையில் கண்ணாடி வையின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கும் அது. இப்போ நகையை இப்போ நகைக்கு நகைக்கு மேலே கண்ணாடியால் மூடுங்க, நான் பணத்துக்கு மேலே கண்ணாடியால் மூடுங்க. அந்த கண்ணாடிக்கு ஒரு மஞ்சளும் ஒரு குங்குமமும் வைங்க. மஞ்சள் குங்குமம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஐஸ்வர்யம் பெருகும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் தினம் நீங்கள் கண்ணாடி பார்க்குற கண்ணாடி நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்களேன். தினந்தோறும் அந்த கண்ணாடியை அந்த மஞ்சள் குங்குமம் இருக்குல்ல, அதை லைட்டாக ஒரு ஈரத்துணி தொடச்சிட்டு கண்ணாடி ஒரு நல்ல கிளாத்தால் தொடச்சிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் தினந்தோறும் வச்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் சகல நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் மாற்றி மாட்டி இருந்தால் கூட இப்போ மா இந்த சரி பண்ணிக்குவீங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா கேட்குறாங்க பிள்ளைங்க, அம்மா அம்மா இந்த மாதிரிம்மா வீடியோ வந்து கேலண்டரை எந்த திசையும் பார்த்து மாட்டணும்னு எங்களுக்கு ஒரு வீடியோ போடுங்கம்மா, ஆங்கில புத்தாண்டை பற்றி ஒரு வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு நிறைய பிள்ளைங்க கேட்குறாங்க. இதையும் நீங்கள் நம்பிக்கையோடு இதை மாற்றி அமைச்சு செஞ்சுக்கோங்க. நீங்கள் மாற்றி நான் வந்து இந்த திசையில் தாம்மா மாட்டி இருக்கிறேன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க, ஒரு பூ வைங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா என் கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என் கணவர் நல்ல வேலைக்கு போகணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், எனக்கு எங்களை குடும்பத்துக்கே நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நானும் அதையே வேண்டிக்கிறேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.